Kitchen Killadigal.
என்ன குக் பண்ண போறோம்?
Donut, chicken donut.
Chicken donut. Okay, so chicken டோனட்க்கு என்னென்ன தேவை சொல்லலாம்.
சிக்கன், மைதா, பிரட் கிராம்ஸ், முட்டை, ஆனியன், ஆயில், பூண்டு, இஞ்சி, chilli powder, pepper powder, coriander, salt, green chilli.
மெயினா சிக்கன் வச்சிருக்கோம்னு சொல்லியாச்சு. சிக்கனுக்கு நம்ம அதாவது எவ்வளோ எடுத்திருக்கோமோ அந்த கேஜியை பொறுத்து மற்ற விஷயங்கள்லாம் நம்ம வந்து எடுத்துப்போம். ஸோ இன்னைக்கு சிக்கனை நம்ம எவ்வளோ எடுத்திருக்கோம் ma'am?
Half K G ma'am.
Half K G. So half K G சிக்கனுக்கு என்னென்ன எப்படி எப்படி போட போறோம் அப்படிங்கறத அப்பப்ப அந்த இன்கிரீடியன்ட் ஆட் பண்ணும்போது நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ முதல்ல என்ன எப்படி ஆரம்பிக்க போறோம்?
சிக்கன் வந்து இதெல்லாம் போட்டு அரைக்கணும் ஃபஸ்ட்டு.
ஓஹோ, அரைச்சிடலாமா?
பிரெட் கிராம்ஸ் போட்டு அரைச்சிட்டு அப்புறம் இது பண்ணிக்கலாம்.
ஸோ பெரிய ஜார் இருக்கு, நம்ம முதல்ல பெரிய ஜாரை எடுத்துருவோம்.
ம்
என்னங்க அதுல என்னென்ன ஆட் பண்ண போறோம்? ஸ்பூன் தரேன் மேம். ஃபர்ஸ்ட் அரை கிலோ சிக்கன் எடுத்திருக்கோம். அந்த அரை கிலோ சிக்கன்.
ம் சிக்கன் மட்டும் போட்டுக்கலாம் மேம்.
ஓஹோ, ம் ம்
ம் நல்லா கழுவி இருக்குது, அப்படியே போட்டுக்கலாம். இதில் ஒரு நாலு பல் பூண்டு, நாலு அஞ்சு பல் போடணும்.
ம் ஓ ம்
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 ரொம்ப ஃப்ளேவர் அதிகமாக இருந்தாலும் நல்லா இருக்காது. இந்த இது
ம்
ஒரு க்ரீன் சில்லி, கொஞ்சம் கொரியாண்டர்,
ஓஹோ, ம்
இந்த ஆனியன்.
ம்
ஏன்னா ஒரு ஆனியன் மீடியம், ஒரு ஆனியன்
ஓ
ஒரு ஆனியன் இருக்கும்.
ம்
அப்புறம் வந்து பூ இஞ்சி பூண்டு, இஞ்சி வந்து ஒரே ஒரே ஒரு சின்ன இஞ்சி அளவு போதும்.
ம் ஓகே ஃபைன். இந்த ரெசிபியில பூண்டே கொஞ்சம் பார்த்து தான் போடணுன்றதுனால இஞ்சி அதை விட கம்மியா போட்டிருக்கோம்.
இப்போ சால்ட்டு கொஞ்சம். ம் சால்ட்
அதுக்கப்புறம் சால்ட், க கல் உப்பு யூஸ் பண்றோம். கல் உப்பு இல்லை, நார்மல் சால்ட் தானா?
சால்ட்டு ம் சால்ட்டு தேவையான அளவு பார்த்துக்கணும்.
ஓகே. ம் அரைச்சிடலாமா?
இப்போ அரைக்க வேண்டியது.
ஓகே மேம், பார்க்கலாமா இப்போ எடுத்து?
அரைச்சாச்சு.
ஆமா, ஸ்பூன் அங்க இருக்கு.
ம்
அப்படியே வந்து ஸ்பூன் அண்ட் ஜாரை கொடுத்தீங்கன்னா கொடு.
அரைச்சி இந்த அளவுக்கு அரைச்சி.
ஓகே, ஸோ இப்படி அரைக்கணும் அப்படின்னு இருக்காங்க. அதை வந்து நம்ம ஒரு ஒரு மாவா எடுத்துட்டு வர்றதுக்கு ரொம்ப கஷ்டம்லாம் பட வேணாம்.
ஆமாம், அப்படியே போட்டு ப்ரெட் கிராம்ஸ் போட்டு.
இப்படியே நம்ம எடுத்து வச்சால அது எந்த ஷேப்புக்கு வேணுமோ அந்த ஷேப்புக்கு அது ஃபார்ம் ஆயிடும். ஓகே மேம், அடுத்து நம்ம என்ன பண்ண போறோம்னா அந்த ஜா அந்த ஜார்ல இருக்கிறத அப்படியே எடுத்து பவுல்ல போட போறோம்.
இப்படி வந்து பிரெட் கிராம்ஸ் ஆட் பண்ணி டோனட் ரெடி பண்ணணும்.
ம் ஓகே.
ம்
ஸோ இப்போ நம்ம எவ்வளோ பிரெட் கிரம்ஸ் ஆட் பண்ண போறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். மேம், பிரெட் கிரம்ஸ் அங்க இருக்கு, ட்ரை ஸ்பூனும் அங்க இருக்கு. இல்ல உங்களுக்கு ட்ரை ஸ்பூன் ரெண்டுமே அந்த பக்கம் தான் இருக்கு.
பிரெட் கிராம்ஸ்
ம்
இந்த இருக்குது ஒரு மூணு ஸ்பூனு பிரெட் கிராம்ஸ்.
ஓஹோ, ஓகே.
ஏன்னா அந்த ரெடி பண்ணுறதுக்கு அப்போ தான் திக்காக வரும்.
ஆஹா,
Pepper இருந்தால்
ஓகே.
பெப்பர் தூள், கொஞ்சம் சில்லி பவுடர் போதும்.
ஆஹா, Okay ma'am.
இப்போ ரெடி பண்ணணும்.
இப்போ மறுபடியும் இதை மிக்ஸ் பண்ண போறோமா, வேற ஏதாவது ஆட் பண்ண போறோமா?
ஆமாம், மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி அப்புறம் மைதாவில் டிக் பண்ணி முட்டை அதெல்லாம் பண்ணணும்.
ஓகே மேம், இப்போதைக்கு இதை மிக்ஸ் பண்ண போறோம்.
ம்,
பண்ணிடலாம் மேம்.
கையிலே பண்ணிக்கலாம்.
ஆ, இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் இதை ஒரு ஷேப் கொண்டு வர போறோம்னு நினைக்கிறேன். ஒரு வடைக்கெல்லாம் நம்ம மாவு அரைச்சா அப்படிதான் அரைப்போம். சிக்கன் வடை நம்ம பண்ணுவோம், அது மாதிரி கிட்டத்தட்ட. இப்போ ஒரு சூப்பர் மசாலா ஃபிளேவர் வருது.
அவ்வளோதான்.
அண்ட் சிக்கன் சிக்கன் நம்ம பேசிட்டு இருக்கோம்ல, சிக்கனோட எப்பவுமே சிக்கன்ல இன்னொரு சிறப்பும் இருக்கு. என்ன அப்படின்னா மீட் அவ்வளவா வந்து ஒரு ஸ்மெல் வராது சிக்கன்ல, அதுதான் சிறப்புன்னு நம்ம சொல்லுவோம். இதை நம்ம என்ன ஏதாவது ஷேப் எடுத்துட்டு வர போறோமா?
ஆமாம், எடுக்க போகிறோம்.
ஆஹா, ஓஹோ,
ம், ஒரு வடை மாதிரி ஷேப்பில் த த பண்ண போகிறோம்.
ஆஹா, ஓகே. ஆமா, டோனட் வடை மாதிரி தான் இருக்கும், கொஞ்சம் என்ன ஃப்ளஃபியா இருக்கும். ஆமா, கரெக்ட் தான்.
ஆமாம், ஃப்ளஃபி
டோனட்டும் வந்து நம்ம மெதுவடையும் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரே ஷேப் தான், ஆனா டேஸ்ட் வேறையாச்சே. ஸோ இப்போ மேம் எல்லாத்தையுமே ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. வச்சதுக்கு அப்புறம் வந்து உப்பு சரியா இருக்கா இல்லையா அப்படின்னு ஒரு டவுட் வந்துச்சு. ஸோ நீங்க உப்பு கரெக்டா இருக்கா இல்ல கரெக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ சிக்கன் டோனட்க்கு எல்லாமே ரெடி ஆயாச்சு. டோனட் ஷேப்புக்கு அதை கொண்டு வரதுக்காக நாங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது உப்பு செக் பண்ணும்போது பிரேக் விட்டோம். ஸோ இப்போ உப்பு செக் பண்ணியாச்சு.
பண்ணி
இப்போ நம்ம டோனட் ஷேப்க்கு அதை கொண்டு வர போறோம். பண்ணலாம் மேம். ஃபைன். இது மாதிரி நம்ம வந்து எவ்வளோ பீஸ் தேவையோ அவ்வளோ பீஸை ரெடி பண்ணி வைக்க போறோம். இதுக்கு வந்து தொட்டுக்கிறதுக்கு என்ன மேம் நம்ம வந்து கொடுக்கலாம்?
இது டொமேட்டோ சாஸ் வச்சாவே சூப்பராக இருக்கும்.
ஓ, ஃபைன்.
ம்
ஸோ இப்போ இதை நம்ம டீப் ஃப்ரை பண்ணி எடுக்க போறோம்.
ம் முட்டையில் டிக் பண்ணிவிட்டு மைதா
அதுக்கு கடாய் வச்சிடலாமா? ஓ, அவ்வளோ வேலை இருக்கு. அப்போ அதுக்கப்புறம் கடாய் வச்சுக்கலாமா இல்லை ஆயில் இப்போவே ஹீட் பண்ணிடலாமா?
இதை ப ரெடி பண்ணி வச்சுக்கிறோம். ம், ஃபஸ்ட்டு முட்டையில் டிக் பண்ணணுமா, பண்ணிட்டு அப்புறம் மைதாவில் மைதாவில் டிக் பண்ணிட்டு தான் முட்டையில் இது பண்ணணும்.
ஓகே, ஃபைன். ஆ, ஃபைன். ஓஹோ, பண்ணிடலாமா?
ம், பண்ணிவிட்டு திருப்பி ப்ரெட் கிராம்ஸ் போட்டு தான் லாஸ்ட்டாக இது பண்ணணும்.
ஓகே.
இப்போ தேவையான பீசஸ் நமக்கு கிடைச்சாச்சுன்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்த வேலைகளை பார்த்துடலாமா மேம்?
ம்
அண்ட் அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு பிரெட் கிரம்ஸ்க்கு ஒன்று, அதுக்கப்புறம் மைதா அண்ட் ஆமாம் முட்டைக்கு ஒன்று இங்கே வைக்கிறேன்.
ம் முட்டை
இந்தாங்க மேம். ஸோ இப்போ அடுத்து நம்ம மைதாவை கரைக்க போகிறோமா இல்லை முட்டை எடுத்து பீட் பண்ண போகிறோமா?
முட்டை மைதா கொட்டிட்டு
ம் முட்டை ஓகே.
முட்டையை கலக்கும். இந்த அளவுக்கு மைதா போட்டுக்கிறோம் தட்டில்.
ம் ஓ, மைதாவை நம்ம கரைக்க போகிறது இல்லை.
இல்லை நம்ம டிக் பண்ண தான் போகிறோம். பட்டி அப்புறம் முட்டையில் டிக் பண்ணிவிட்டு அப்புறம் பிரெட் கிராம்ஸில்.
அடடா, ஓகே.
ம் இதுக்கு ஒரு தட்டு.
தட்டு வேணுமா?
ம் ஒரு முட்டை எடுத்து
ம் அங்கே இருக்கு மேம் ஸ்பூன். ஒரு முட்டை போதுமா மேம் இல்லை மூணு முட்டை நம்ம எடுத்திருக்கோம்?
ரெண்டு முட்டை போட்டுக்கலாம். ரெண்டு
ரெண்டு போடலாமா? ஓகே.
கொஞ்சம் சால்ட்டு பெப்பர் போட்டு
ஆஹா.
சும்மா ஒரு பிஞ்ச் சால்ட்
ம் அதுக்கப்புறம் நமக்கு பெப்பர்.
அவ்வளோ. நல்லா அடிச்சுட்டா நல்லா இருக்கும்.
ஆஹா. எப்பவுமே வந்து முட்டை இந்த மாதிரி அடிச்சு அதுக்கப்புறம் வந்து நம்ம ஆமா ஆஹ் மைதாவையும் கரைச்சி வச்சு நம்ம அதை வந்து போடுவோம்.
நல்லா பப்பியாக வரும் கொஞ்சம். ம்
பட் இதுல வந்து மைதாவை நம்ம பவுடராவே தான் வச்சிருக்கோம். ஸோ அதை எப்படி பண்ண போறோம் அப்படிங்கிறத அடுத்த வேலையை நம்ம பார்க்க போறோம். இப்போ முட்டை ஃபைனா பீட் ஆயிடுச்சுன்னா அடுத்த வேலையை பார்க்கலாம்.
போதும்.
ம்
இப்போ வந்துட்டு என்ன ஒன்று மைதாவில் ஃபஸ்ட்டு டிக் பண்ணணும்.
ஓஹோ
பண்ணிவிட்டு இதில் போட்டு அப்புறம் பிரெட் கிராம்ஸ்
ஓஹோ.
அவ்வளோதான்.
ம்
இதை போட்டு எடுத்துடணும்.
ஆஹா. இப்போ அதுக்கு ஒரு பிளேட் தேவை. இந்தாங்க மேம், இங்க வைக்கிறேன்.
ம்
நம்ம டிஷ்யூ பேப்பரை போட்டு பிளேட்டை ரெடி பண்ணிடலாம். அதுக்கப்புறம் நம்ம அதை டீப் ஃப்ரை பண்ணி எடுக்க போறோம்னு ஏற்கனவே சொல்லிட்டாங்க. ஸோ கடாய் இல்லை பேன் வச்சு ஆயிலை ஹீட் பண்ணிடுவோம். இப்படி போடலாம். ஸோ எல்லா பீசஸையுமே நம்ம மைதா பவுடர் இருந்துச்சு இல்லையா, அதுல வந்து ஆமாம் நம்ம அழகா கோட் பண்ணி வச்சிருக்கோம்.
டிக் பண்ணிவிட்டு அப்புறம் முட்டையில் ம் திருப்பி முட்டை இதில் முட்டையில் டிக் பண்ணணும்.
ம் ம்
இப்போ நம்ம அப்படியே எடுத்து
ஓகே.
இந்த ப்ரெட் கிராம்ஸில்
ஆஹா
இந்த மாதிரி அள்ளி போட்டு அவ்வளோதான்.
ம்
நம்ம தண்ணியாக இருக்கும்.
ஓஹோ. மேம் உங்களுக்கு இப்போ வந்து பேன் வேணுமா கடாய் வேணுமா? நம்ம டீப் ஃப்ரை பண்றது கடாய் எடுத்துக்கலாமா?
கடை ம் டீ ஃப்ரை ஸ்லோ அதில் வை.
ஆமா, நம்ம வந்து க கடாயை வந்து லைட்டா ஹீட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஹீட் ஆனதுக்கு அப்புறம் நம்ம தேவையான அளவுக்கு எண்ணெய் போட்டோம்.
ம் எண்ணெய் ஆயில் விட்டு டீப் ஃப்ரை பண்ண வேண்டியது.
ஆமா, ஓகே. முதல்ல அவங்க பண்ணும்போது வந்து அது ஒரு வடை மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சிச்சு. பட் இந்த டிப்பை வந்து மேட்டர்ஸ்னு சொல்லலாம். ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் இப்ப இருக்கிறத பாருங்களேன், அது வந்து ஒரு வேற மாதிரி ஒரு கலர்ல வேற மாதிரி அது ரெடி ஆயிருக்கு. திடீர்னு பாத்தீங்க அப்படின்னா சில பேர் அதிர்சத்தை இப்படி ஸ்ட்ரைட்டா தட்டுவாங்க, சில பேர் அதிர்சத்தை கூட இந்த ஷேப்ல பண்ணுவாங்க. பட் இந்த சிக்கன் டோனட் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம டீப் ஃப்ரை பண்ணதுக்கு அப்புறமா தான் பார்க்க முடியும். ஸோ இப்போ கடாய் ஓரளவுக்கு நல்லா ஹீட் ஆயிடுச்சு. மேம் இந்த ஆயில் போட்டுடலாமா?
ம் ஊற்றலாம்.
இப்போ ஆயில் ஹீட் ஆயிடுச்சு இல்ல மேம்?
ஹீட் ஆயிடுச்சு. இப்போ போடலாம்.
ஓகே, தாராளமா போட்டதுக்கு அப்புறம் நம்ம என்ன பண்ண போறோம்னா மேம் அப்படியே பிளேட்ல எடுத்து வச்சிடலாம்.
நல்லா வெந்தோடனே திருப்பி.
ஓகே,
ம்
உங்களுக்கு தேவைன்னா இன்னொரு கரண்டியும் இங்க வைக்கிறேன். சிம் பண்ணணுமா? ஓகே, இது நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகி கிடைக்கணும். இப்போ ஓரளவுக்கு அது ப்ரௌன் ஆயிருக்கு, பட் ஃபுல்லா ஆமா.
நம்ம இன்னும் கொஞ்சம் ப்ரௌன் ஆனால் நல்லா பார்க்க கலர்ஃபுல்லாக
ஓகே, ம் இப்போ நமக்கு வந்து ஓரளவுக்கு கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. மேமும் ரெடியா இருக்காங்க, எடுத்துடலாமா?
எடுத்துடலாம்.
ஓகே, பிளேட்டும் ரெடியா இருக்கு.
ம்.
இதுல லைட்டா வந்து நமக்கு மேம் அந்த கொத்தமல்லி கொடுத்தீங்கன்னா அப்படி சும்மா லைட்டா அப்படி தூவி விட்டுருவோம் ஒரு ஃபைன் கார்னிஷ்க்கு. ஸோ இன்னைக்கு இது எப்படி செஞ்சோம் அப்படிங்கிறத ஷார்ட் ரீகேப் பார்த்துடலாம். மேம் எப்படி ஆரம்பிச்சோம்? ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா அரை கிலோ சிக்கன் எடுத்துக்கிட்டோம். அந்த சிக்கன்ல தேவையான அளவுக்கு உப்பு, அதுக்கப்புறம் ஜிஞ்சர், கார்லிக், அதுக்கப்புறம் வெங்காயம், கொத்தமல்லி, இது எல்லாத்தையும் போட்டு ஃபைனா நல்லா அரைச்சிக்கிட்டோம். அரைச்சதுக்கு அப்புறம் அதை ஒரு பவுல்ல ஷிஃப்ட் பண்ணிட்டு அதுல தேவையான அளவுக்கு மிளகாத்தூள், பெப்பர் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணோம். மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் உப்பு கரெக்டா இருக்கான்னு செக் பண்ணி அதை அந்த பக்கம் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா ஒரு பிளேட்ல மைதா மாவாவே எடுத்து நம்ம ஸ்ப்ரெட் பண்ணிக்கிட்டோம். இன்னொரு பிளேட்ல பாத்தீங்க அப்படின்னா பிரெட் கிரம்ஸ் ஸ்ப்ரெட் பண்ணிக்கிட்டோம். அதுக்கப்புறம் முட்டையில கொஞ்சம் தேவையான அளவுக்கு சால்ட், தேவையான அளவுக்கு பெப்பர், இது எல்லாத்தையும் போட்டு ஃபைனா பீட் பண்ணோம். அப்புறம் நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சிருந்த டோனட் ஷேப்ல இருந்த பீசஸை எடுத்து முதல்ல மைதாவோட பிளேட்ல அதை புரட்டி எடுத்தோம். அதுக்கப்புறம் நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்த எக் இருந்துச்சுல்ல, அந்த மிக்சர்ல ஒரு வாட்டி டிப் பண்ணதுக்கு அப்புறம் பிரெட் கிராம்ஸ்ல போட்டு நல்லா கோட் பண்ணி அதை டீப் ஃப்ரை பண்ணி எடுத்தோம்.